Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, எச்சரிக்கை, நீங்கள் இப்படி இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு சீக்கிரம் மாரடைப்பு வர வாய்ப்பு இருக்கும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். மன அழுத்தம் என்பது அனைவருக்குமே இருக்கும் ஒரு பொதுவான பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளில் பெரும்பாலான மக்கள் மன அழுத்தத்தால் பாதிக்கப்படுகிறார்கள். மன அழுத்தம் இதய நோய் ஆபத்தை அதிகரிக்கும் என்று ஆய்வுகளுமே சொல்கிறது. மன அழுத்தம் என்பது கடினமான அல்லது பெரும் இக்கட்டான சூழ்நிலைகளுக்கு மனிதனின் தன்னியக்க பதிலாக இருக்கும். இது குறுகிய காலமாக இருக்கும்போது பிரச்சனை இல்லை. ஆனால் மன அழுத்தம் நீடித்தால் அது பொதுவாக நமது உடல் மற்றும் உளவியல் ஆரோக்கியத்தில் ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. மன அழுத்தம் உணர்ச்சி அல்லது பாதிப்பை ஏற்படுத்தும் கூறுகளையும் கொண்டுள்ளது. இது கவலை, பயம், விரக்தி, சோகம் மற்றும் பல எண்ணற்ற எதிர்மறை உணர்ச்சிகளை உருவாக்குகிறது. நீண்ட கால மன அழுத்தத்தால் பாதிக்கப்படும் நமது உடலின் முக்கிய உறுப்புகளில் ஒன்றான இதயமே பாதிக்கப்படுகிறது. மன அழுத்தத்திற்கு பதிலளிக்கும் விதமாக நம் உடல் கேட்டகோலமைன்கள் எனப்படும் மன அழுத்த ஹார்மோனை வெளியிடுகிறது. இந்த மன அழுத்த ஹார்மோன்கள் நமது உடலின் ஆக்சிஜன் தேவையை அதிகரிக்கின்றன. இதனால் நமது உடல் மன அழுத்தத்திற்கு முன்கூட்டியே பதிலளிக்கிறது. அதிகரித்த ஆக்சிஜன் தேவைக்கான நீண்ட கால தேவையும் உள்ளது. இதனால் இதயம் நீண்ட காலத்திற்கு அதிகமாக வேலை செய்கிறது. இது உடல் பருமன், இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோய் பாதிப்பையும் ஏற்படுத்தும். இந்த மன அழுத்தம் எவ்வாறு உங்களுடைய இதய ஆரோக்கியத்தை பாதிக்கிறது என்றுதான் இந்த வீடியோவில் நாம பார்க்கலாங்க. இதய துடிப்பு மற்றும் இரத்த அழுத்தத்தில் நீண்ட கால அதிகரிப்பு இருக்கலாம். இது இரண்டாவதாக இதயத்தின் அளவு, இதயத்தின் அசாதாரண தாளங்கள், கரோனரி தமனிகளின் பிடிப்பு ஆகியவற்றில் இதய தசைகளுக்கு இரத்த விநியோகம் குறைவதற்கும் வழிவகுக்கும். இது மார்பு வலியாக மற்றும் மாரடைப்பாக உங்களுக்கு வரலாம். இதயத்தின் அசாதாரண தாளங்கள் மூளைக்கு இரத்த கட்டிகளை அகற்றி பக்கவாதத்தை ஏற்படுத்தும். இதய நோய்களுக்கான பொதுவான ஆபத்து காரணிகளான இரத்த சர்க்கரை, இரத்த கொழுப்பு, ட்ரைகிளிசரைடுகள் ஆகியவற்றை நீண்ட காலமாக அழுத்த ஹார்மோன்கள் அதிகரிக்கக்கூடும் என ஆய்வுகள் கூட சொல்கிறது. இந்த மன அழுத்தம் தமனிகளில் பிளேக் படிவுகள் உருவாக்குவதை கூட ஊக்குவிக்கும். மன அழுத்தம் உணர்ச்சி மன அழுத்தம் ஒழுங்கற்ற அல்லது ஆரோக்கியமற்ற தூக்க பழக்கங்களுக்கு கூட வழிவகுக்கும். போதுமான தூக்கம் இல்லாததால் வேலையில் கவனம் செலுத்தும் திறனை குறைக்கும். இதனால் வேலையில் உற்பத்தி திறன் குறைகிறது. உணர்ச்சி அழுத்தத்தையும் அதிகரிக்கிறது. சரியான தூக்கமின்மை இரத்த அழுத்தத்தை அதிகரிக்க வழிவகுக்கும். இது தொடர்ந்து மாறக்கூடும் மற்றும் இதய நோய்களுக்கான ஒரு முக்கிய ஆபத்து காரணியாக கூட இருக்கும். தினமும் ஆறு முதல் எட்டு மணி நேரம் வரை நல்ல தூக்கத்தை பெறுவதை உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள்.
நீண்ட கால உணர்ச்சி மன அழுத்தம் சமூக தொடர்புகள் குறைவதற்கு வழிவகுக்கும். இது உடல் செயல்பாடு குறைவதற்கும் வழிவகுக்கும். அதனால் உடல் பருமன் அதிகரிக்கலாம். ஒழுங்கற்ற எடை அதிகரிப்பு இதய நோய்களின் அபாயத்தை அதிகரிக்கலாம். உடல் பருமன் தூக்கத்தில் மூச்சு திணறல் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். இது தடுப்பு தூக்கத்தில் மூச்சு திணறல் என அழைக்கப்படுகிறது. இந்த நிலைக்கு சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் இதய ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கும். இரத்த அழுத்தத்தை கூட அதிகரிக்கும். இது உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தலாம். பசியை ஏற்படுத்தும் முக்கியமான இனிப்புகள் மற்றும் பிற கார்போஹைட்ரேட்டுகள், பழங்கள், காய்கறிகள் குறைவாக உள்ள ஆரோக்கியமற்ற உணவு பழக்கம் போன்ற தவறான நடத்தைக்கு உணர்ச்சி மன அழுத்தம் வழிவகுக்கும். இத்தகைய ஆரோக்கியமற்ற உணவு இதயத்திற்கு தீங்கு விளைவிக்கும். மன அழுத்தமாக உணரும் போது அதிகமாக சாப்பிடும் பழக்கத்தை பலர் கொண்டுள்ளனர். அது ஆரோக்கியமற்றது. உளவியல் மன அழுத்தத்திலிருந்து விடுபட ஒருவர் மது, புகைத்தல் மற்றும் பிற போதைப் பொருட்கள் போன்ற பல்வேறு பொருட்களை உட்கொள்ள முயற்சி செய்கிறார்கள். இத்தகைய பொருட்கள் இதயத்திற்கு மிகவும் தீங்கு விளைவிக்கும். மேலும் இது இளம் வயதினரிடையே கூட இதய நோயை ஏற்படுத்தலாம் மற்றும் இறப்புக்கு ஒரு முக்கிய காரணியாக இருக்கும். சமீபத்திய ஆய்வுகள் இருதய செயல்பாடு மற்றும் அதிகரித்த வீக்கத்திற்கு இடையே ஒரு தொடர்பை காட்டுகின்றன. குழந்தை பருவத்தில் மன அழுத்தம் மற்றும் அதிர்ச்சிகரமான நிகழ்வுகள் மூலம் அதிகளவு அழற்சி குறிப்பான்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. இது எதிர்கால வாழ்க்கையில் இதய நோய்க்கான சில ஆபத்து காரணிகளையும் அதிகரிக்கிறது. பொதுவான கரோனரி தமனி நோய்களை தவிர மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், கார்டியோமயோபதி எனப்படும் விரைவான கடுமையான இதய தசை பலவீனத்தையும் ஏற்படுத்தும். இது துக்கம், பயம் மற்றும் அதீத கோபம் போன்ற பலவிதமான உணர்ச்சி அழுத்தங்களை பின்பற்றுவதாகவும் இருக்கலாம். உங்களுக்கு மன அழுத்தம் இருந்தால் அதை கட்டுப்படுத்த தியானம், யோகா, உடற்பயிற்சி போன்றவற்றை முயற்சி செய்யலாம். மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துவது உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கும் வாழ்க்கைக்கும் மிகவுமே நல்லது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.